மனந்திரும்புங்கள் என்றவரே உம்மை ஸ்தோத்தரிப்போம் என்று இந்த புதிய நாளிலே நாம் சொல்கிறோம். யோவேல் ரெண்டு பதிமூணுல, நீங்கள் உங்கள் வஸ்திரங்களை அல்ல உங்கள் இருதயங்களை கிழித்து உங்கள் தேவனாகிய கர்த்தரிடத்தில் திரும்புங்கள். அவர் இரக்கமும் மன உருக்கமும் நீடிய சாந்தமும் மிகுந்த கிருபை உள்ளவர். அவர் தீங்குக்கு மனஸ்தாபப்படுகிறவருமாய் இருக்கிறார் என்று சொல்லி யோவேலிலே நாம் வாசிக்கிறோம். தம்மிடத்தில் திரும்பி வர வேண்டும் என்பதை கர்த்தர் மறுபடியும் மறுபடியுமாக சொல்லுகிறார். அவர்கள் மனம் போன போக்கிலே போகக்கூடாது, தேவனிடத்திலே திரும்ப வேண்டும் என்பதைத்தான் அங்கே சொல்லுகிறார். உங்கள் முழு இருதயத்தோடு தேவனிடத்திலே வா வர வேண்டும் என்று அவர் விரும்புகிறார். ஆஹ் கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. அவர் இரக்கமும் மன உருக்கமும் நீடிய சாந்தமும் மிகுந்த கிருபை உள்ளவர். அவர் தீங்குக்கு மனஸ்தாபப்படுகிறவர். அவரிடத்தில் நம்முடைய முழு இருதயத்தோடும் நாம் அவர் தீங்கு செய்யும் போது அவர் மனஸ்தாபப்படுகிறார். என் பிள்ளைகள் தாறுமாறான வழிகளிலே போகிறார்களே என்று அவர் வருத்தப்படுகிறார். ஆகவே அந்த நம்முடைய இருதயத்தோடு முழு இருதயத்தோடு திரும்பும் போது கர்த்தர் நீதியுள்ளவர். நம்முடைய பாவங்களின் நிமித்தமாக கர்த்தர் தம்முடைய நீதியினால் நம்மை தண்டிக்கிறார். சில சமயங்களிலே நாம் பாவம் செய்யும்போது நமக்கு சில சில சின்ன சில தண்டனைகள் வரும். அதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். நம்முடைய பாவங்களுக்கு நாம் மனம் திரும்பும் போது கர்த்தர் நம்மை தம்மிடத்தில் ஏற்றுக்கொள்கிறார். நாம் முழு இருதயத்தோடும் அவரிடத்துல வர வேண்டும். ஆஹ் அரை குறையாக அல்ல, முழுமையாக நம்முடைய எண்ணங்கள், நம்முடைய மனது, நம்முடைய சரீரம் எல்லாவற்றையும் தேவனுக்கு முன்பாக நிறுத்தி ஆஹ் தேவனுக்கு முன்பாக மன திருமண வாழ்க்கைக்கு ஏற்றுவாய் நாம் வாழ வேண்டும். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.